வணக்கம் பரந்தாமன்.
வணக்கம் அண்ணா.
இந்த சுற்றுல உங்களுடைய உடை அமைப்பை பார்த்தாலே நீங்க எதை பத்தி பேச போறீங்க அப்படிங்கிறது தெரியுது. ஆனா யாரை பத்தி பேச போறீங்க அப்படிங்கிறத நீங்க தான் சொல்லணும்.
குலசேகர ஆழ்வார்.
குலசேகர ஆழ்வார் அப்படிங்கிற நல்ல தலைப்புல சிறப்பான உரையை வழங்க பரந்தாமனுக்கு கைத்தட்டல்கள் மூலமாக வாழ்த்துக்கள். சிறப்பா பேசுங்க.
பண்பிற்கினிய அனைவருக்கும் இந்த பரந்தாமனின் சிறந்தாழ்ந்த வணக்கம். பக்தி இலக்கிய கதாபாத்திரம் என்றதுமே என் புத்திக்குள் முந்தி வந்து நின்றவர் குலசேகர ஆழ்வார் அவர்கள்தான். எது பக்தி என்று பாட்டெழுதி பாடம் கற்றுத் தந்தவர் மட்டுமல்ல, பக்தியின் வடிவமாக பாத்திரமாக வாழ்ந்து காட்டியவர் அவர். மழை வந்த பிறகு குடையை தேடுவது போல கஷ்டம் வந்த பின்பு கடவுளை தேடுவதல்ல பக்தி. மனம், மொழி, மெய்யால் இறையன்பை நாடுவதே பக்தி என்று உலகிற்கு உணர்த்தியவர் அவர். மல்லிகை கடை பட்டியலை போல இறைவனிடம் வரவு தேடுவதல்ல பக்தி, பிரதிபலன் எதையும் எதிர்பாராமல் இறைவனது உறவு நாடுவதே பக்தி என்று பக்தி வழிகாட்டிய திசை காட்டியவர். என்னை கொண்டு தன்னை பாடுவித்தான் என்று ஆழ்வார்களில் குலசேகர ஆழ்வார்க்கென்று தனிச்சிறப்புகள் பல உண்டு. இந்த சேர நாட்டு அரசனை தீந்தமிழ் பாட்டரசனாக்கியது பக்திதான். பரம்பொருளாம் அந்த பரந்தாமணி திருவடி சூடுவதை விட அரச மணிமுடி பெரிதில்லை என்று கடவுளே கதி என்று வாழ்ந்த பக்திமான் குலசேகர ஆழ்வார். மாவலி சக்கரவர்த்தியின் ஆணவத்தை காலால் மிதித்தடக்கிய அதே திருமால்தான் இந்த குலசேகர சக்கரவர்த்தியின் பணிவிலும் பக்தியிலும் உருகி தன்னையும் தனது பெயரையும் தந்து குலசேகர பெருமான் என ஆக்கினார். அதனால் தான் பெருமாளை அறியாதார் பெருமாளையே அறியாதார் என்னும் பழமொழி தோன்றியது. மண்ணு புகழ் கோசலை தன் மணிவயிறு வாய்த்தவனே என்று அவர் பாடிய தாலாட்டு இன்னும் திருமலையில் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. அரங்கநாத பெருமானின் தந்தையாக, தாயாக, பிள்ளையாக, தொண்டனாக பல்வேறு உறவு நிலைகளில் தன்னை பாவித்து அவர் பாடிய பாசுரங்கள் எல்லாம் பக்தி இலக்கியத்தின் மணிமகுடங்கள். அவை மகாகவி பாரதியின் கண்ணன் பாட்டிற்கும் கவியரசு கண்ணதாசனின் தாலாட்டிற்கும் தூண்டுகோள்கள். கோபத்தில் தாய் தன் குழந்தையை புறக்கணித்தாலும் அடித்தாலும் திட்டினாலும் மீண்டும் மீண்டும் அந்த அன்னையை கட்டியழும் குழந்தை போல இறைவனிடம் நான் இருப்பேன் என்று அவர் பாடிய பாடல்களை நாம் நினைக்கும் போதெல்லாம் நம்மை நெகிழ வைக்கும். மற்றொரு பாடலில் நோயாளியின் நோயை குணப்படுத்த கத்தியால் அறுத்து சுட்டாலும் மருத்துவரின் மீது மாறாத அன்பு வைத்திருக்கும் நோயாளியைப் போல இறைவா நீ எத்தனை எத்தனை துயரங்கள் தந்தாலும் உனது அருளையே வேண்டி நிற்பேன் என்று பாடிய பாடல் பக்தியின் உச்சம், மருத்துவ அறிவியலின் மிச்சம். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்பது ஔவையின் அமுதமொழி. ஆனால் மனிதராய் அதுவும் மன்னராய் பிறந்த குலசேகர ஆழ்வார் திருவேங்கடநாதன் வீற்றிருக்கும் திருமலையில் மரமாக, மீனாக, புழுவாக, பூச்சியாக தவம் கடக்க விரும்பினார். வரம் கேட்பதற்காக தவம் இருந்தவர்கள் பலருண்டு. ஆனால் தவம் இருப்பதையே வரமாக கேட்ட குலசேகர ஆழ்வாரின் பக்தியை அளந்து காட்ட அவரது பக்தியை தவிர வேறொரு அளவுகோல் ஏதும் இல்லை உலகில். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியான வேங்கடவா, நின் கோயிலில் வாசலில் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே என்று மணிமூடி சூடி வாழ்ந்த சேர மாமன்னன் கோயிலில் படியாய் கிடந்து திருமாலை தரிசிக்க வேண்டும் என விரும்புகிறார். அவர் விரும்பியபடியே இன்று எல்லா திருமால் கோயில்களிலும் கருவறைக்கு முன்னால் இருக்கும் வாசல்படி குலசேகரப்படி என்று அழைக்கப்படுகிறது. மரமாக, மீனாக, புழுவாக, பூச்சியாக, படியாக, மலை செல்லும் வழியாக பிறக்க ஆசைப்பட்டவர். இப்படி பிறக்க ஆசைப்படுவது பக்திக்கு தடையாக இருக்கும் என்று திருமலையில் ஏதேனும் ஒன்றாய் பிறக்குவதாக பாடுகிறார். இறையடியார் மீது தம் மந்திரிகள் திருட்டுப்பழி சுமத்திய போது தன் உயிரையும் துச்சமென கருதி நச்சு பாம்புகள் போடப்பட்டிருந்த குடத்திற்குள் தன் கையை விட்டு உண்மையை வெளிக்குணர்ந்து பழிதுரைத்தார் அவர். இப்படி பக்தியின் உச்சமாக வாழ்ந்து பக்தி இலக்கியத்தின் விடிவெள்ளியாக திகழ்ந்த குலசேகர ஆழ்வார் நிலம் உள்ளவரை பக்தர் மனம் எல்லாம் என்றென்றும் வாழ்வார். நன்றி, வணக்கம்.
பரந்தாமன், ஒரு அழகான உரையை இந்த மன்றத்தில் வழங்கியிருக்கீங்க. படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பனோ என்கிற குலசேகர ஆழ்வார் குறித்து ஒரு சிறப்பான உரையை வழங்கியிருக்கிறீங்க. உங்கள் உரைக்கு நடுவர்கள் என்ன மதிப்புரைகளை சொல்றாங்கன்னு கேட்கலாமா?
கேட்கலாம் அண்ணா.
முதல்ல எங்கள் அன்பிற்கினிய கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
பரந்தாமா, உன்னுடைய அந்த அற்புதமான பேச்சு அப்படியே என்னை வந்து குலசேகர ஆழ்வார் வாழ்ந்த காலகட்டத்துக்கே அழைத்து சென்றது போல் இருந்தது. ஒரு அரசனாக இருந்தாலும் அரசனுக்கு அரசன் அந்த அரங்கநாதன் தான் என்பதை உணர்ந்து தன்னுடைய அரச பட்டத்தையே துறந்து ஆழ்வாராக, இப்போ வந்து ராமன் வந்து ராவணன் மீது போர் தொடுத்து போகின்ற அந்த ஒரு உபன்யாசத்தை அவர் கேட்டால் நிஜமாகவே ஒரு போர் நடக்கிறது, நாமளும் அதற்கு வந்து துணை நிற்கணும் என்று தன்னுடைய சேனை படையை திரட்டி கொண்டு போனவர் குலசேகர பெருமான். அவரை பற்றின அந்த வாழ்க்கை சித்திரத்தை ரொம்ப அழகா எல்லோருக்கும் புரியும் வண்ணம் நீ சொன்ன விதம் மிகவும் பிடித்திருந்தது. ஒரு குலசேகர ஆழ்வார் குறிப்பு வரைக என்று யாரேனும் பிற்காலத்தில் வந்து தேடினால் உன்னுடைய அந்த பேச்சை வந்து ஒரு ரெஃபரன்ஸாக வைத்துக் கொள்ளலாம். அந்த மாதிரியான ஒரு தேர்ந்த மெனக்கெடல் உன்னுடைய பேச்சில் இருந்தது. ஒரு சில இடங்கள்ல ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் உச்சரிப்பு அப்படி இப்படி இருந்தது. அதை மட்டும் சரி செய்து கொண்டால் இன்னும் உன்னுடைய பேச்சு சிறக்கும். வாழ்த்துக்கள்.
நன்றி.
கவிஞருக்கு நன்றி. தொடர்ந்து அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
முதல்ல எல்லாரும் ஒரு கைத்தட்டு. பேச்சுக்கு இல்லை, உன்னுடைய இந்த நடை உடை பாவனைம்பாங்கல்ல, உண்மையான உடைக்கு இப்போ. ஏன்னா நான் இந்த இந்த சுற்று முழுக்க பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த வேஷ்டி, அதுக்கு கலரில் ஜிப்பா, நெற்றியில் திருமண், அப்படியே ஒரு பாகவதர் உபன்யாசத்துக்கு புறப்பட்ட குட்டி பாகவதர் மாதிரியே இருக்க ரொம்ப அழகாக இருந்தது. ஆழ்வார்களில் படிக்கின்ற போதே இதயத்தை கரையச் செய்வது குலசேகர ஆழ்வார். முதல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் என் சகோதரர் சொன்னது போல் இதுக்கு எவ்வளவு மெனக்கெட்டு அடர்த்தியாக தயார் பண்ணி ரொம்ப சிறப்பான வழிபாடு. நல்ல அவர் சொன்ன மாதிரி நீங்கள் மனம் மெய் மொழி அப்படின்னு நீங்கள் பிரிக்கும்போது வேகமாக சொல்லும்போது உச்சரிப்பில் மாற்றம் வருது. அதெல்லாம் சரி செஞ்சுக்கங்க. எப்படி படையேடாய் ஆகேனோ பார்க்குவளை ஆகேனோ தொட்டுவிரல் தொட்டருளும் சுண்ணாம்பு ஆகேனோ மிதியடியாய் ஆகேனோ நாற்காலி ஆகேனோ எதுவேனும் ஆகேனோ நாராயணா அப்படின்னவர் குலசேகர ஆழ்வார். அது மாதிரி இப்போ நான் என்ன வேண்ட போறேன்னா, பரந்தாமா பரந்தாமா உன் பேச்சுக்கு நாங்கள் எதுவேனும் ஆகேனோ. சபாஷ்.
நன்றிங்க ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. நடுவர்கள் இருவருமே சிறப்பான மதிப்புரைகளை வழங்கியிருக்கிறாங்க. உற்சாகமான உரையை வழங்கிய பரந்தாமனுக்கு உற்சாகமான கைத்தட்டல்களால் வாழ்த்துக்களை பரிசாக்குவோம். வாழ்த்துக்கள்.